விஜய் கேட்ட அந்த ஒரு கேள்வியால் நடிப்பை விட்டே ஒதுங்கிவிட்ட ரோஜா. அது என்ன தகவல் பார்க்கலாம். நடிகை ரோஜா செல்வமணி தெலுங்கு திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து தனக்கென ஒரு பெயரை உருவாக்கியிருக்கிறார். தெலுங்கில் 90களின் துவக்கத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை ரோஜா. கமல்ஹாசன் தவிர்த்து அனைத்து முன்னணி தமிழ் நட்சத்திரங்களோடும் நடித்த இவர் இயக்குனர் RK செல்வமணியை திருமணம் செய்து கொண்டார். நடிப்பை விட்டே ஒதுங்கிவிட்டார். பின்னர் ஆந்திர அரசியலில் நுழைந்து MLA அமைச்சராக பொறுப்பு வகித்தார். தற்போதும் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். அவர் சினிமாவை விட்டு கிட்டத்தட்ட ஒதுங்கிய சமயத்தில்தான் விஜயுடன் நெஞ்சினிலே படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியிருந்தார். அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து விஜயின் காவலன் படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு வேறு எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. சீரியல் மற்றும் ரியாலிட்டி ஷோக்கள் ஆகியவற்றில் மட்டுமே அவ்வப்போது தலையை காட்டி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தான் சினிமாவில் நடிக்காததற்கு விஜய் கேட்ட அந்த ஒரு கேள்விதான் காரணம் என்றிருக்கிறார். இது குறித்து அவர் என்ன சொல்கிறார்? விஜயுடன் நெஞ்சுநிலை படத்தில் தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா என்கிற ஒரு பாடலில் மட்டும் நடனமாடியிருந்தேன். அப்போது விஜய் கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக அதிகம் பேசாமல் இருப்பார். சில வருடங்கள் கழித்து காவலன் படத்தில் நடிகை அசின் அம்மாவாக நடித்திருப்பேன். அந்த படப்பிடிப்பில் என்னை பார்த்து அதிர்ந்து போன விஜய், மேடம் நீங்கள் எனக்கு மாமியாரா நடிக்கிறீங்களா, சும்மா சொல்றீங்க என்று தான் நினைச்சேன், என்னால் நம்ப முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல, உங்களை நாங்கள் இன்னும் கதாநாயகியாகவே பார்க்குறோம் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிறார். விஜய் மட்டுமல்ல, தெலுங்கில் நடிகர் கோபிச்சந்துடன் அவருக்கு மாமியார் கதாபாத்திரத்தில் நடித்தபோது இதே போன்று தான் அவரும் இந்த வியப்பை வெளிப்படுத்தினார். அவர்களின் அந்த வார்த்தையை கேட்டதும் இனி அம்மா மாமியார் கதாபாத்திரங்களில் நடிப்பது இல்லை என முடிவு செய்தார் ரோஜா. தற்போது அரசியலில் கொஞ்சம் ஓய்வு நேரம் அதிகம் இருப்பதால் ரம்யா கிருஷ்ணனுக்கு பாகுபலி கிடைத்தது போல் மீண்டும் நல்ல முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்கள் கிடைத்தால் நான் கண்டிப்பாக நடிப்பேன் என்று தயார் என்று கூறியிருக்கிறார் நடிகை ரோஜா. இதுதாங்க இன்றைய தகவல். நன்றி.